வணக்கம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இன்று 27ஆம் தேதி அக்டோபர் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை மற்றும் அடுத்து வரும் 7 நாட்களுக்கான வானிலை குறித்த முன்னறிவிப்புகள். நேற்று 26ஆம் தேதி அக்டோபர் இரவு 11:30 மணி அளவில் மோன்தா புயல் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவியது. இன்று 27ஆம் தேதி காலை 11:30 மணி அளவில் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 17 கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திராவின் காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 530 கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே 560 கிலோமீட்டர் தொலைவிலும், போர்ட் பிளேர் அந்தமான் தீவுகளில் மேற்கே 890 கிலோமீட்டர் தொலைவிலும் மோன்தா நிலை கொண்டுள்ளது. மோன்தா வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 28ஆம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மச்சிலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்க கூடும். அச்சமயத்தில் காற்றின் வேகம் மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 110 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அப்புறம் அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு 27ஆம் தேதி அக்டோபர் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தரைக்காற்று 30-40 கிலோமீட்டர் வேகத்திலே வீசக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்காலில் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. 28ஆம் தேதி ஓரிரு இடங்களில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழையும், பலத்த தரைக்காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களிலே மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. 29 அக்டோபரிலிருந்து 2ஆம் தேதி நவம்பர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த இரு தினங்களுக்கு, அதாவது 27 மற்றும் 28 அக்டோபர் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தா தமிழகத்துல இன்றைக்கு 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. அது திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கு.
என்னைக்கா மேடம் இது?
திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. மீதி மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மற்றும் புதுச்சேரியிலே கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உண்டு. இது இன்றைக்கான கனமழைக்கான எச்சரிக்கை. நாளை ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழையான எச்சரிக்கை கொடுத்திருக்கோம். அது திருவள்ளூர் மாவட்டம். மற்ற மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. பகுதியை குறியிட்டு போட்டிருக்கோம். அரபிக்கடல்ல அந்த மையப்பகுதி 11:30 மணி அளவில் இன்று காலை 11:30 மணி அளவிலே செயற்கைக்கோள் மூலமாக கிடைத்த அந்த மைய பகுதியின் பொசிஷன் என்ன அப்படின்னு இங்க மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமும் இருக்கு பாருங்க. அரபிக்கடல்ல ஒரு மையப்பகுதி, மோந்தாவின் மையப்பகுதி இந்த படத்துல பார்க்கிறோம். இது தமிழகத்திற்கு இன்று வரை கிடைத்த மழை அளவு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால். இது வந்து ஒரு குளோபல் பிக்சர் போட்டிருக்கேன். சேட்டலைட்லேருந்து நமக்கு செயற்கைக்கோள் மூலமாக கிடைக்கும் ஒரு குளோபல் சினாரியோ. எப்படி வந்து இந்த மேக கூட்டங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒரு இன்ட்ராக்ஷன்ல தான் இருக்கும். அதற்கான ஒரு இம்பார்ட்டண்ட் இமேஜ் இது. எப்படி வந்து கடல்ல தான் இந்த சிஸ்டம்னால கடல்ல நிறைய மழை கொடுத்துட்டு இருக்கு, நிலத்திலே குறைவு. அதுவும் கடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அது கூட இப்பொழுது நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நுங்கம்பாக்கம்ல 7 மில்லிமீட்டர் தான் பதிவாயிருக்கு. ஸோ அதனால குறைஞ்சிருக்கு கொஞ்சம். பட் அது மூவ் ஆக ஆக நம்ம கொஞ்சம் மழை எதிர்பார்க்குறோம். இப்போ ரெண்டு நாட்களுக்கு நம்ம மழை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா வர்ற நாளில் கொஞ்சம் ஒரு பிரேக் இருக்க சான்ஸ் இருக்கு. டேட்னா நம்ம 7 நாட்களுக்கு தானே சொல்றோம் மழை குறித்து. ஸோ அதுக்கு அடுத்து சொல்லிட்டே இருக்கலாம்.
இல்ல, அவங்க நம்மளோட அப்டேட்டை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
இப்போதைக்கு 2 நாட்கள் மழை கொடுத்துருக்கோம். டெல்டா மாவட்டங்களுக்கு நம்ம வந்து மழை எச்சரிக்கை தரலை.